வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நான் சத்யதேவ் ரோஷன் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான டாபிக் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம ஒரு சீக்ரெட் நம்பர் நம்ம பார்க்க போகிறோம். 369 369 இருக்கிறதுலே இதுதான் பெஸ்ட் நம்பர். நம்ம பழைய காலத்தில் ஒரு படம் பார்த்துருப்போம், சரஸ்வதி சபதம் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் கல்வி சிறந்ததா, செல்வம் சிறந்ததா, வீரம் சிறந்ததா அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதே கான்செப்ட் தான் இந்த நம்பருக்கு இருக்குது. நம்ம லைஃப்பில் ஜெயிக்கணும் அப்படின்னா நமக்கு அறிவு வேணும், அதே மாதிரி பொருளாதார வளம் வேணும், அதுக்கப்புறம் வீரம் வேணும். வீரம்ங்கிறது செயல்திறன் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். இப்போ இந்த மூணு சக்தியும் நமக்கு கொடுக்கக்கூடிய நம்பர் தான் இது. மூணாம் நம்பர் வந்து குரு, குருவுடைய நம்பர். இது வந்து அறிவை கொடுக்கக்கூடியது. ஆறாம் நம்பர் வந்து சுக்கிரன், இது வந்து செல்வத்தை கொடுக்கக்கூடியது. ஒன்பதாம் நம்பர் வந்து செவ்வாய், தைரியத்தை கொடுக்கக்கூடியது, போராட்ட குணத்தை கொடுக்கக்கூடியது, செயல் வேகத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ இந்த மூணு சக்தியும் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா நம்மளை எந்த சக்தியாலையும் தடுக்க முடியாது. கண்டிப்பாக நம்ம எந்த துறையில் போனாலும் அந்த துறையில் வெற்றி பெற முடியும். இப்போ இந்த நம்பரை பயன்படுத்தும் போது நமக்கு அந்த மூணு கிரகத்துக்குரிய சக்தி வந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த நம்பரை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த நம்பரை நம்ம பல விதத்தில் பயன்படுத்தலாம். ஃபஸ்ட்டு மெத்தட் நம்ம பார்க்கலாம். உங்களோட ஃபோட்டோவுக்கு பின்னாடி உங்களோட பேர் எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே வந்து ஸ்வஸ்திக் சிம்பிளை வரைஞ்சிக்கோங்க. சிம்பிளை வரைஞ்சிக்கிட்டு இந்த நம்பரை வந்து கீழே எழுதுங்க. 369 அப்படின்னு எழுதிட்டு ஒரு வட்டம் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி மூணு ஃபோட்டோவில் எழுதிக்கோங்க. ஒரு ஃபோட்டோவை எப்போவுமே உங்கள் கூட வச்சுக்கோங்க. மணி பர்ஸ் இருந்துச்சுன்னா மணி பர்ஸ்லேயே நீங்கள் வச்சுக்கோங்க. ஜோப்பில் வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். இன்னொன்று, எப்போவுமே நைட்டு தூங்கும்போது தலகாணி கடியில் வச்சுக்கிட்டு நீங்கள் தூங்குங்க. அடுத்தது பீரோக்குள்ளே கொண்டு போய் வச்சுருங்க. பீரோக்குள்ளே போய் உங்கள் துணி வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுக்கோங்க. துணிக்குள்ளே மடித்து வச்சுக்கோங்க. அந்த துணியை வந்து பயன்படுத்தாதீங்க, அப்படியே வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம இன்னொரு விதத்தில் பயன்படுத்தலாம். என்ன பண்ணலான்னா, கோல்டு ஃப்ரேம், ஃபோட்டோ கடையிலலாம் போனீங்கன்னா கோல்டு ஃப்ரேம் கொடுப்பாங்க. இது அழகாக நீங்கள் வரைஞ்சி இதே மாதிரி நான் சொன்னேன்ல, உங்களோட பேர், அதுக்கு கீழே ஸ்வஸ்திக் சிம்பிள், அதுக்கு கீழே 369. இதை வந்து அழகாக பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. கம்ப்யூட்டரில் டைப் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். இல்லாட்டி நீங்களே எழுதுறதா இருந்தாலும் சரி எழுதிக்கோங்க. எழுதிட்டு இதை வந்து கோல்டு கலர் ஃப்ரேம் போட்டு ஒரு ஃபோட்டோ மாதிரி க்ரியேட் பண்ணிக்கிட்டு இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் மாட்டி வச்சுக்கோங்க. ஹாலில் மாட்டுங்க, உங்களோட பெட்ரூமில் மாட்டுங்க. நீங்கள் வந்து வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட நீங்கள் வச்சுக்கலாம். நீங்கள் முதலாளியாக இருந்தீங்கன்னா உங்களோட நீங்கள் சீட்டில் உட்காருவீங்களே, அதுக்கு பேக் சைடு வந்து இந்த ஃபோட்டோ வந்து ஒட்டி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு இது கிடைக்கும். அதே மாதிரி அந்த ஸ்ட்ரீம் ப்ரீஸ் அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் அடிக்கடி உச்சரிச்சுட்டே இருங்க. இதை வந்து நீங்கள் இடது உள்ளங்கையில் 369 அப்படின்னு எழுதிட்டு அதுக்கு கீழே வந்து ஸ்ட்ரீம் ப்ரீஸ் அப்படிங்கிற மந்திரத்தை எழுதிட்டு அதை பார்க்கும்போதெல்லாம் நீங்கள் அதை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணுற பிளேட்டில் கூட பாட்டத்தில் வந்து ஒட்டி வச்சுக்கலாம். நம்ம சாப்பாடு சாப்பிடக்கூடிய பிளேட்டில் வந்து இதே மாதிரி உங்களோட பேர், ஸ்வஸ்திக் சிம்பிள், அதுக்கப்புறம் இந்த 369 இதை வந்து ஒரு வட்டம் போட்டு பேப்பரில் எழுதி கட் பண்ணி இதை வந்து ஒட்டிடுங்க. அதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய கிளாஸில் ஒட்டி வச்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் தண்ணி குடிக்கக்கூடிய ஒரு பாட்டிலில் கூட ஒட்டி வச்சுக்கலாம். அவுட் சைடு ஒட்டி வச்சுக்கிட்டு அதில் தண்ணி ஊற்றி நீங்கள் அதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு பலன் கிடைக்கும். இதை விட பெஸ்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து 3 அப்படிங்கிறது குரு, 6 அப்படிங்கிறது சுக்கிரன், செவ்வாய்க்கு வந்து 9. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த 3 கிரகத்தோட எனர்ஜி இந்த ஆர்டரில் நம்ம வாங்கணும். இப்போ இந்த 3 கிரகத்தோட எனர்ஜியை இந்த ஆர்டரில் வாங்கினோம்னா நமக்கு பயங்கரமான ஒரு சக்தி கிடைக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா முதல்ல குருவோட மந்திரத்தை சொல்லணும், அதுக்கப்புறம் சுக்கிரனோட manthiram, அதுக்கப்புறம் செவ்வாயோட manthiram. இந்த ஆர்டரில் நம்ம சொல்லணும். இதுக்கான மந்திரத்தோட லிங்க் வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்த்துக்கோங்க. ஒளி வடிவிலேயே இருக்கும், அது மாதிரி நீங்கள் உச்சரிச்சுட்டு வாங்க. இந்த வீடியோவோட எண்ட்லேயும் கொடுக்குறோம், ஒளி வடிவிலேயே கொடுக்கலாம். இதே ஃபார்மேட்டில் நீங்கள் கேளுங்க. இந்த மாதிரி 3 மந்திரங்களை வரிசையாக சொல்லி 108 முறை இதை நீங்கள் கேட்டிங்கன்னா கூட போதும். நீங்கள் இதை வந்து உச்சரிக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. இதை வந்து நீங்கள் தினமும் போட்டு கேட்டுக்கிட்டே இருங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த மந்திரத்தை வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ள இந்த 3 விதமான அற்புத சக்தியும் வரும். வீடியோ எண்டில் இதை கொடுக்குறோம். 108 முறையில் இந்த 3 மந்திரங்களையும் நாங்கள் க்ரியேட் பண்ணி கொடுக்குறோம். இதை வந்து நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க. இதை வந்து எப்போ கேட்கலான்னா காலையில் எந்திரிச்சோன்னு கேளுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கேட்குறது ரொம்ப நல்லது. சாப்பிடும் போதும் கேட்கலாம். அதுக்கப்புறம் ஈவினிங் 5 to 7 கேட்கலாம். நைட்டு கேட்க வேண்டாம், தூங்கும் போதெல்லாம் கேட்க வேண்டாம். உங்களுக்கு வந்து அப்புறம் தூக்கம் போயிடும். அதனால நீங்கள் காலையில் கேளுங்க, அதே மாதிரி சாயந்தரம் கேளுங்க. மற்ற நேரத்துலலாம் கேட்க வேண்டாம். ஓகேங்களா? முக்கியமாக சுக்கிரனோட மந்திரமெல்லாம் நம்ம கேட்கறது நல்லது. சுக்கிரன் தான் நம்ம உயிராற்றலை கொடுக்கக்கூடியது, உயிரணுக்களை உற்பத்தி பண்ணக்கூடியது. இப்போ உயிரணு உற்பத்தி ஆகும்போது நம்ம என்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் நடக்கும். அதுக்கான பதிவை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அது வந்து நம்ம தலையெழுத்துவே மாற்றிடலாம். நீங்கள் எவ்வளோ வித துன்பத்தில் இருந்தீங்கனாலும் அந்த வீடியோவை பாருங்கள், அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா எல்லா விதமான துன்பங்களும் மறைஞ்சிரும். அதேமாதிரி சீக்கிரமாக டெவலப் ஆகணும்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோஸ் பாருங்கள். அதுக்கான சில வீடியோஸ்லாம் கொடுக்குறோம், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? வீட்டில் எப்போவுமே அந்த சுக்கிரனோட மந்திரத்தை ஒலிக்கி விடுங்க டெய்லியும். அதே மாதிரி நவகிரக manthiram இருக்குது, அந்த மந்திரங்களையும் டெய்லியும் போட்டு விடுங்க. இது மாதிரி நீங்கள் போட்டுவிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ரூமில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி போயிடும். அதே மாதிரி உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அந்த தேவைகள்லாம் சீக்கிரமாக நிறைவேற ஆரம்பிக்கும். ஓகேங்களா? நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.
ॐ ग्रां ग्रीं ग्रौं सः गुरुवे नमः। ॐ द्रां द्रीं द्रौं सः शुक्राय नमः। ॐ क्रां क्रीं क्रौं सः भौमाय नमः। ॐ ग्रां ग्रीं ग्रौं सः गुरुवे नमः। ॐ द्रां द्रीं द्रौं सः शुक्राय नमः। ॐ क्रां क्रीं क्रौं सः भौमाय नमः। ॐ ग्रां ग्रीं ग्रौं सः गुरुवे नमः। ॐ द्रां द्रीं द्रौं सः शुक्राय नमः। ॐ क्रां क्रीं क्रौं सः भौमाय नमः। ॐ ग्रां ग्रीं ग्रौं सः गुरुवे नमः। ॐ द्रां द्रीं द्रौं सः शुक्राय नमः।
ॐ क्रां क्रीं क्रों सः भौमाय नमः। ॐ ग्रां ग्रीं ग्रौं सः गुरुवे नमः। ॐ द्रां द्रीं द्रौं सः शुक्राय नमः। ॐ क्रां क्रीं क्रों सः भौमाय नमः। ॐ ग्रां ग्रीं ग्रौं सः गुरुवे नमः। ॐ द्रां द्रीं द्रौं सः शुक्राय नमः। ॐ क्रां क्रीं क्रों सः भौमाय नमः। ॐ ग्रां ग्रीं ग्रौं सः गुरुवे नमः। ॐ द्रां द्रीं द्रौं सः शुक्राय नमः। ॐ क्रां क्रीं क्रों सः भौमाय नमः। ॐ ग्रां ग्रीं ग्रौं सः गुरुवे नमः। ॐ द्रां द्रीं द्रौं सः शुक्राय नमः। ॐ क्रां क्रीं क्रों सः भौमाय नमः। ॐ ग्रां ग्रीं ग्रौं सः गुरुवे नमः। ॐ द्रां द्रीं द्रौं सः शुक्राय नमः। ॐ क्रां क्रीं क्रों सः भौमाय नमः।